பாருங்க, நான் ரெண்டு நாளாக அந்த வீடியோலாம் சொல்லி என்னன்னா பைசெல்லாம் மறந்துட்டேன்னு நிறைய பேர் வராங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டியை பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். சார் நீங்கள் வர்றீங்க நான் தர்றேங்க. ஏசி எப்படி இருக்கா? சும்மா சில்லுன்னு இருக்கும். எதில்? காரில். அப்புறம் அப்புறம் ரெண்டு ஏர் பேக் சும்மா டமால் டமால். அடுத்து நீங்கள் வர்றீங்க நான் தர்றேங்க. எப்படியா? நீங்கள் வர்றீங்க நான் தர்றேங்க. என்னன்னா மறந்துட்டேனா அதெல்லாம் அப்படின்றாங்க. பந்த கண்ணில் காட்டு. எப்படியா? பழைய டைலாக் எல்லாம் மறந்துட்டேன். அதனால் உடம்பு இல்லை, பரவாயில்ல சார், ஓரளவுக்கு இப்போ நல்லா நடக்கிறேன், நல்லா ஓரளவுக்கு தேறி வந்துட்டு நினைக்கிறேன். என்னன்னாலும் ஒரிஜினாலிட்டி ஒரிஜினாலிட்டி தான், டூப்ளிகேட் டூப்ளிகேட் தான். ஆனால் அந்த டூப்ளிகேட்டும் ஒரிஜினல் ஆக்கி காட்டுவேன் அந்த சரவணன். எப்படியே அப்படியே ஒரிஜினாலிட்டி ஆக்கி காட்டுவேன். நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நமது இது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. யார் கேட்டால் சொல்லுவாங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, இடம் ஆற்காடு, ஆற்காடு. நான் இருக்கிற இடம் ஆற்காடு. ராணிப்பேட்டை போயிடாதீங்க, ஆற்காடு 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 ஆற்காடு. எல்லாரும் வாங்க ஆற்காடுக்கு. நன்றி, வணக்கம். ஒரு அண்ணன் சொல்லுவார், என்னது என்ன சொல்லுவார் அண்ணா? ஏங்கோ ஆற்காட்டுக்கு வாங்கோ. அண்ணா இடத்துல முப்பாம்பட்டிக்கு அந்த வட்டி கூமாம்பட்டிக்கு வாங்கன்னு சொல்லுவார். அது மாதிரி ஏங்கோ ஆற்காட்டுக்கு வாங்கோ அப்படின்றது மாதிரி வாங்க. நான் நீ கூட வந்து கார் எடுத்துமான வந்து சமண sir Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. நேற்று அருமையான ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு அருமையான திங்கக்கிழமை வந்தது பாருங்க. நல்லா இருப்போம். சில விஷயங்களை சொல்கிறேன், என் அனுபவத்தில் பட்டதை சொல்கிறேன். அதனால் கொஞ்சம் டெய்லியும் ஒன்று ஒன்று சொல்கிறேன், வண்டி பற்றி சொல்கிறேன். ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு சிலர் தெரியாதவனுக்கும் பண்ணி க கற்றுங்க எல்லாத்தையும். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து நம்ம வண்டி பொருள் வீடு வாசலில் வாங்கிறத விட இன்றைக்கி உயிரை காப்பாற்றி பெரிய முக்கியமான ஒரு அவசியமாகி போச்சு. இப்போ இன்றைக்கி நிறைய பேர் சொத்து பத்து நிறையா சேர்த்துருப்பாங்க. அதை விட என்னன்னாக்கா உயிரை வந்து நம்மளை பாதுகாக்கணும், நம்ம உடம்பு நல்லா பாதுகாக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலர் தெரியாமல் இருந்துக்கலாம். சொல்கிறேன் கேட்டுங்க. காலையில் தூங்கி ஏந்துருந்தேன், தூங்கி ஏந்த உடனே பெட்டு விட்டு கீழே வெளியே வந்த பிறகு வாயை கொப்பளிச்சுட்டு எச்சி துப்பிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு கரெக்டாக ஒன்றரை லிட்டர் தண்ணி டெய்லியும் குடிச்சிடுங்க. ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு நேராக பாத்ரூம் போயிட்டு டாய்லெட் போயிடுங்க. வந்து ப்ரெஷ்ஷு நல்லா விளக்கிட்டு நுனி நாக்கு விட்டு இந்த இருக்கிற பித்த பையில மொத்தம் வெளியே வந்துடும், பித்தெல்லாம் வெளியே வந்துடும். இது பண்ணி ஃபாலோ பண்ணுங்க, நல்லா இருப்போம். ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் தான் காருங்கெலாம் வாங்க முடியும். அதனால் சொல்கிறேன். இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் லாஸ்ட்டாக. நல்லா இருப்பா. வண்டி பற்றி சொல்ல நல்லா கேட்டுங்க. ஏன்னா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் அந்த விஷயங்களாம். இல்லை சரியா ஒரு ஒரு நல்ல விஷயத்த சொல்லாமே. பாருங்க, அட்டகாசம் வண்டி பாருங்க. ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு, ரெண்டு ஓனரு, பக்கா ஓன் போர்டு, பெட்ரோல், சூப்பராக சார் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா A C, power steering, power window, central lock, அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. இன்றைக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று அந்த மாடலாம் போனாக்கா ரெண்டு ரூபா ரெண்டே கால் ரூபா விற்கிறாங்க. ரெண்டு ரூபா கிடையாது, ஒன்று தொண்ணூறு கிடையாது, ஒன்று எண்பத்தஞ்சு கிடையாது. என்கிட்ட ஒன்று எண்பத்தஞ்சு விற்று சொன்னார். சார் எஃப்சி இன்சூரன்ஸ் கொஞ்சம் எடுக்கணும், அவ்வளோ போகாதுண்ணே. லாஸ்ட்டாக வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சொன்னாங்க. வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு நான் தர்றேங்க. பெட்ரோல் ஒன்று அறுபது ரூபா சொல்கிறேன், கிட்ட வாங்க. ஒன்று ஐம்பத்தஞ்சும் கொடுத்துருவேன், ஒன்று ஐம்பதும் கொடுத்துருவேன், ஒன்று நாற்பத்தஞ்சு கூட கொடுத்துருவேன். பணத்தை கண்ணு காட்டுங்க, எடுத்து கொடுத்துருவேன். ஏன்னா வண்டி நல்லாயிருக்கும், உள்ள இன்ட்ரிலாம் காட்டுறேன், தெளிவான இருக்கும். இருக்குது இன்னொன்று ஒன்று சொல்லிடுறேன்ப்பா சார். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா ஏம்மா இருக்குது சொல்லி தான் கொடுக்குறது இருந்தாலும் இதில் வந்து சின்ன சஸ்பென்ஸ் வேறு இருக்குது. சஸ்பென்ஸ்னா லிங்க் ராடுன்னு ஒன்று இருக்கும் கீழே வீலு பார்த்துல. அது மிஞ்சி போனால் புஷ்ஷு ஒன்று, மிஞ்சி போனால் ஒரு ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுபா செலவு இருக்குது. ஏன்னா நான் ஓட்டி பார்த்தனால சின்ன சின்ன தட தட சவுண்டு வருது. அதனால் மற்றபடி இன்ஜின்லாம் டாப்பாக இருக்கும், இன்ஜின்னு சூப்பராக இருக்கும். அந்த லிங்க் ராட்லேருந்து ரெண்டு சஸ்பென்ஸ் புஷ் ஒன்று போடணும். போட்டு ஓட்டிங்க. ஒரு ரெண்டாயிரரூபாலேருந்து மூணாயிரரூபா தான் செலவு வரும். அது கைட்டி போட்டுங்க. ஹைவேல பார்த்தோன்னா சல்லுன்னு போகுது. சின்ன சின்ன பள்ளம் கோயிலில் போட்டுனாக்கா மோ லைட்டாக சவுண்டு வருது. அதனால் சொல்கிறேன் நான், அதை பண்ணிங்க. இருக்கிறத சொல்லி கொடுக்கணும் சார். வாங்க, இந்த வண்டியை பற்றி நான் இன்ட்லும் காட்டுறேன். அடுத்த வண்டி பாருங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு, ரெண்டு ஓனரு, எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட ஈகோ பாருங்கள். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா கஸ்டமர் மூணு ரூபா கேட்டு ரெண்டே முக்கா கேட்டாங்க. சார் அவ்வளோ போவா சார், மாடல் ஒன்றுக்கு சார் என்ன. ஏன்னா பதினேழு ஒன்று அவ்வளோ தான் சார் குத்தேன் நான். ரெண்டே முக்கா கிடையாது, ரெண்டு அறுபது கிடையாது, ரெண்டு ஐம்பத்தஞ்சு கிடையாது, ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு நான் தர்றேங்க. பெட்ரோல் பெட் அதாவது பெட்ரோல் டு எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டாக இருக்குது. சூப்பராக இருக்கு வண்டி. வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறேன். பணத்தை கல்லில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். இதுவும் நல்லா இருக்குது வண்டி. உள்ள இன்ட்டில் காட்டுறேன் பாருங்க. அப்புறம் ஒரு விஷயத்த சொல்கிறேன்.
சூப்பராக சார் வண்டி. உள்ள சீட் கவரு, இன்ட்ரியலு எல்லாமே நல்லா பாருங்கள். டயர் பாயிண்ட்லேருந்து பாடி லைன்லேருந்து ஒரு வியாபாரத்துக்கு எல்லாம் நல்லாயிருக்கும். சீட் கவர்லாம் சூப்பராக வண்டி. நேற்று இதெல்லாம் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். நம்ம இடத்துல மலை மேலே முருகன் கோயில், அந்த வீடியோ போட்டு நல்ல வண்டி சார், நல்லா சார், எடுத்துக்கலாம் சார். முப்பத்தி நாலு காட்டு சாய் கொடு. சீட் கவரு, ஃப்ளோர் மேட்லாம் போட்டுருக்காங்க. பின்னால் பாருங்கள், டிக்கிலாம் சூப்பராக. டிக்கி ஓப்பன் பண்ணி காட்டுச்சு அப்படியே. டிக்கிலாம் அருமையாக இருக்கும் பாருங்கள். பிள்ளையார், ஐயப்ப, முருகர் மூணு பேரும் ஒன்றாகிறாங்க பாருங்கள். ஒன்றாகிற வண்டி யார் யார் எடுத்து போவான்னு தெரியல. ஸ்டெப்னி பாருங்கள். இதுக்கான வீல் கப்பு, சன்ரைஸ் எல்லாமே கொடுத்தாங்க, அவங்க போட்டு கொடுத்தேன். புது சீட் கவர் பின்னால் இருக்குது. ஃப்ளவர் மேட்டும் போட்டு ஒட்டுக்கிறாங்க, அந்த மேட்லாம் போட்டு ஒட்டுக்கிறாங்க. ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பானர் எல்லாமே இருக்கும். இந்த வண்டி காட்டு. பாடி தெளிவான sir, hundred percent body, hundred percent body. நாலு டயர் நல்லாயிருக்கும். உள்ள சீட்லாம் சூப்பராக இருக்கும். சீட்லாம் புது சீட் கவர் தான் சார். இன்ஜினும் பாடி லைனும் நல்லாயிருக்கும். ஏன்னா அது பாருங்கள், இந்த கவுல் பேனல்லாம் பாருங்கள், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். காட்டு இந்த பாருங்க, இந்த கவுல் பாருங்கள், இந்த கவுல்லாம் வந்து ஒரிஜினாலிட்டி இப்போ கவுல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா செட்டு சோனி செட்டு இருக்குது. ஏசி பக்கா ஒர்க்கிங் இந்த வண்டியில். கவுல் பேனல் பாடியெலாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இது பாருங்க, இன்ஜின் காட்டு வா. இன்ஜினில் பாருங்கள், ஸ்டிக்கு, புகை, ஆயில் எதுவுமே அடிக்காது. ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இன்ஜின் அருமையாக இருக்குது, இன்ஜின் அருமையாக இருக்குது. விட்றாதீங்க, தயவுசெய்து குறைச்சிக்காதீங்க. இந்த பாருங்க, ரெண்டு சார்ஜர் புது சார்ஜர் போட்டிருக்காங்க. இந்த சைடு இந்த சைடு சார்ஜர் போட்டிருக்காங்க. சஸ்பென்ஸ் வேலை மட்டும் லைட்டாக இருக்குது, அது மட்டும் பண்ணிங்க. எங்கள் வீட்டு பூனை பாருங்கள், ஜம்முன்னு சோஃபா செல்லில் பார்த்து தூங்குது பாருங்கள். ஒரு கடன் தொல்லையா, ஒரு சீட்டு கட்டணும், பொண்ணு கல்யாணம் பண்ணணும், ஒரு வீடு வாங்கணும், சொந்தக்கார வீட்டு சொந்தக்கார வீட்டு போகணும் வரணும், பிள்ளை கல்யாணம் பண்ணணும், ஒன்றுமே இருக்குது. எந்த வெட்டி விஷனை எதனா இருக்குதா பாருங்க. ஆ ஓய், ஏந்து சாப்பிட்டு பத்துக்கு ஏந்திரு.
விடுங்க தூங்கிட்டோம்.
ஏன் இந்த சாப்பிட்டு பார்த்துக்கோ, ரொம்ப டயர்ட் ஆகிட்டுக்கிறா, ஏன் சாப்பிட்டு பார்த்துக்கோ.
போய் வயசு வந்துடுது.
ஆ ஏந்திரு, பழுது இருந்தால் பழுது போட்டு கார குழம்பு போட்டு சாப்பிட்டோம். ஆ ஓய் ஏ கடா, ஆஹா பார் இப்படி நாங்கள் இதுங்க என்னத்த பண்ணுறது, அதுக்கு வாங்க ஆண்டவன் கொடுத்த வரோம். ம் இது ஒன்று பார். ஓய் ஒரு வெட்டி வேசனாக்கு தான் போகுதுண்ணா, ஒன்றுனாக்கு தான் போகுதுங்கண்ணா. என்னதா இப்போ எதுவும் வேணா உனக்கு? என்னதான் வேணும் உனக்கு? ஆ ஏக்கடா இந்தா போட்டு. ஆ சரி, மூஞ்சி கொஞ்சம் காட்டான், எல்லாம் பார்க்கட்டும். அழகாக கறியா நீ? ஒரு திமிரு ஊற்று இந்த பிஸ்ஸு பார். ஆ தூக்கிட்டு உடனே அப்படியே உடனே அப்படியே பார்த்துக்கோ. ஆ ஒரு வெட்டி வேசனை எதனாக்குதா? ஆ என்ன போ, உனக்கு ஆண்டவன் அப்படி வாரம் கொடுத்தான், நல்லா கரை போ. உனக்கு என்ன சிக்கன் போட நட்டுமா என்ன நட்டம்? இல்லை மீன் துண்டு வேணட்டுமா? துண்டு பார்த்துக்கோ.
ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏன் இப்படி அடிச்சிறீங்க? ஏய் ஏன் இப்படி அடிச்சுன்னு தெரியாதுங்க.
கருப்பா வா வா வாடா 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 வாடா. அங்கிள் ஆண்டி இதான் அந்த சாப்பாடை பத்திச்சு. ஏய் அங் அங்கிள் ஆண்டி ஐம்பது கிலோ இருக்குது. இதுவும் இதுவும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு அச்சிக்க விளையாடுங்க.
சரி
ஏய் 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 கருப்பா அடி இது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது. குழந்தை குழந்தை என்ன நான் விதமாக இருக்கு சொன்னா நல்லா சொன்னா கேட்டுப்பான் பையன்.
நல்ல வண்டி மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு, ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கரெக்டாக சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, ஒரு ஐம்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா சுகுராக கொடுப்பேன். வேலையை மட்டும் கொச்சினாங்க அவனா ஒன்றே முக்கால் கேட்டுக்கிறாங்க. கொசி கேட்டுறாதீங்க, ஏன்னா நல்லாயிருக்கும் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சுகுராக கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு வண்டி நல்லா இருக்குது வண்டி. சின்ன சின்ன குறைங்களை சொல்லணும், ஏன்னா நம்ம எடுக்கிறது செகண்ட் ஹேண்டு, சின்ன சின்ன வேலையை பார்த்து பண்ணிக்கணும். அதனால் சொல்லிக்கிறேன். இன்ஜினும் சூப்பராக இருக்குது, நாலு டயர் நல்லாயிருக்கும், உள்ள சீட் கவர் நல்லாயிருக்கும், பாடியிலேருந்து தெளிவாக இருக்கும். சஸ்பென்ஸு மெக்கானிக் எடுத்து போனாக்கா அந்த ராடு ஒன்றுக்கு அது மட்டும் புஷ்ஷு மட்டும் கைட்டி போட்டுருங்க. போட்டு ரெடி பண்ணிட்டா பக்காவாக இருக்கும் வண்டி, நல்லாயிருக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை.
ஆனால் நிறைய பேர் வந்து என்னன்னா நான் வீடியோ போடுறத நிறைய பாரு, எனக்கு காரே வாங்க முடியலண்ணா, நான் ரெண்டு வருஷமாக பார்த்துக்கிறேன், என்னால் முடியல, நான் என்னென்னா பண்ணுறதுன்னு நிறைய பேர் சொல்றீங்க. நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, இந்த உலகத்தில் வந்து அறிவாளி தோற்று போயிடுவான், பணக்காரனும் தோற்று போயிடுவான். ஆனால் விடாமுயற்சியாக தன்னம்பிக்கையாக தோத்ததா இந்த வரலாறு சரித்திரத்தே கிடையாதுங்க. அதனால் சொல்கிறேன் பாருங்க, என்றைக்கு தன்னம்பிக்கை தைரியத்தை என்னைக்குமே இது பண்ணுங்க, கண்டிப்பாக நம்மளால் முடியுங்க. முடியாத வார்த்தை இந்த உலகத்திலே கிடையாது. நான் ஒரு ஒரு நாளும் சொல்கிறேன் நான் இது இந்த வாசகத்தை சிம்பிளாக சொல்கிறேன் பாரு. அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான், இந்த கார் வாங்க முடியல அது வாங்க முடியலன்னு நீ தான் சொல்கிறத விட இதுக்கெல்லாம் யார்ரா காரணம்? நம்ம தான் காரணம். நம்ம ஏந்து வந்தாலும் நம்ம தான் காரணம், உக்காஞ்சாலும் நம்ம தான் காரணம், கார் வாங்கினாலும் நம்ம தான் காரணம், ஒரு வீடு வாங்கினாலும் நம்ம தான் காரணம். ஆனால் அடுத்தவங்க குறை சொல்லிலாம் வாழ முடியாது. நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ லைவாக வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. அடுத்து ஒன்று சொல்லி பாருங்க, நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் இடம் வந்து ஆற்காடு. நிறைய பேர் கேட்குறீங்க, ரெண்டா ராணிப்பேட்டை போயிடுறீங்க. வாங்க, என்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஜிபேவும் கிடையாது. வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன், நல்லா இருப்போம். இந்த முருகனுடைய அருளால் எல்லோரும் நல்லா இருப்போம். டெய்லி வந்து காலையில் ஒரு பத்து டு பதினோரு மணிக்கெலாம் ஒரு வீடியோவும், ஒரு ஆறு மணிக்கு ஒரு வீடியோவும், ரெண்டு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். டெய்லியும் பாருங்கள். டெய்லி நல்ல நல்ல விஷயம் சொல்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்குது என்னன்னு சொல்கிறேன். நாளைக்கு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி நல்லா ஹெல்த்தாக இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போ தான் காரெல்லாம் வாங்க முடியும். நல்லா ஜம்முன்னு இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை, நல்லா இருப்போம். நன்றி, வணக்கம். ரெடியா? வணக்கம், வணக்கம், வணக்கம். ரெடியா? நன்றி, வணக்கம்.